இன்புற்று வாழ்க. கருவிலிருந்தே கவனம் தேவை என்பதை திருமந்திரத்தில் திருமூலதேவர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போமா? இந்த புவியை பொறுத்தவரை மானுட பிறவி என்பது கிடைத்ததற்கரிய பிறவியாகும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார் அவ்வை பிராட்டி. இறையருட்கருணையால் மானிட உடலுக்குரிய தத்துவங்களுடன் நம்மை இணைத்தால்தான் மானுட பிறவி கிடைத்தது. இல்லையேல் பன்றியின் உடல்தான் நமக்கு கிடைத்திருக்கும் என்கிறார். போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒம்போது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாலும் பறவையும் பாகன் விடானனிற் பன்றியுமாமே. கண்ணிற்கு புலப்படாத சூக்கும நிலையில் விளங்கும் தத்துவங்களாகிய சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றம், மனம், புத்தி, அகங்காரம் என்னும் எட்டு அம்சங்களும் இணைந்த புரியட்டக உடல் கர்ப்பப்பைக்குள் நுழையும். பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகிரன், தேவதத்தன், தனஞ்சியன் என்னும் பத்து வாயுக்களும் அந்த புரியட்டக உடலாகிய சூக்கும உடலை சூழ்ந்தபடி செல்லும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், துயரம், ஆங்காரம் என்னும் எட்டு அசுர குணங்களும் உள்ளே புகும். இரண்டு கண்கள், இரண்டு செவி துளைகள், இரண்டு நாசி துளைகள், ஒரு வாய், எருவாய், கருவாய் என ஒன்பது துளைகளும் உண்டாகும். குண்டலினி எனப்படும் நாதமும் பன்னெண்டு அங்குலம் ஏறி இறங்கும் பிராணன் எனப்படும் உயிர் சத்தும் உள்ளே அமைந்தால்தான் மனித கூடாக அது வளரும். இந்த தத்துவங்கள் சிதறும் பட்சத்தில் பன்றி போன்ற இழிபிறவியின் கூடுதான் வாய்க்கும் என்கிறார். திருச்சிற்றம்பலம்.